காசாவை ஆக்கிரமிக்கிற, முழுமையாக ஆக்கிரமிக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும், இப்படி ஆக்கிரமித்தால் தங்களுடைய பணைய கைதிகள் மொத்தமாக செத்து மடிய வேண்டி வரும், எனவே இந்த திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உடனடியாக தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்கிற இந்த மூன்று கோரிக்கைகள் பகிரங்கமாகவே நேற்றைய தினம் டெல் அவிவ்ல நடந்த ஆர்ப்பாட்டங்கள்ல முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை நாட்களாக யுத்தத்துல தோல்வி, யுத்தத்துல ஜெயிக்க முடியல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க முடியல, பணைய கைதிகளை மீட்க முடியல, இது எதையுமே பண்ண முடியாத கையாலாகாத ஒரு ஆள் வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்க ஆளக்கூடாதுன்னு இருக்கிறான். உள்நாட்டுல நீயே ஆளக்கூடாதுன்னு இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல காசாவுல நீங்க ஆளக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்று எழுபத்தி நான்காவது நாளாகவும் இன்றும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இந்த வீடியோவினூடாகவும் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்திலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தளபதிகளுக்கும் இஸ்ரேலுடைய ஆளும் அரசாங்கத்துக்கும் இடையிலே நடைபெற்ற ஸ்பெஷல் கேபினட் மீட்டினுடைய முடிவு பிரகாரம் பாலஸ்தீனத்தினுடைய காசா சிட்டியை முதல் கட்டமாக மொத்தமாக ஆக்கிரமிப்பது என்கிற ஒரு முடிவை இஸ்ரேலிய அரசாங்கம் எடுத்திருந்தது. இந்த முடிவுக்கு எதிராக சர்வதேச மட்டத்தில் பலவிதமான கருத்துக்கள் தோன்றியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய முன்னணி தளபதிகள், முன்னணி படைப்பிரிவுகள் என பல பேரும் நாங்கள் இந்த ஆக்கிரமிப்பை செய்ய முடியாது என்று சொல்லி வெளிப்படையாகவே அறிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள இது மிகப்பெரியதொரு கலவரமான ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலுடைய தளத்துல இஸ்ரேலுடைய இராணுவ குவிப்புகள் செய்யப்பட்டு கொண்டு இருந்தாலும் உள்ளே நுழைவதற்கு இராணுவம் தயங்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் டெல் அவிவ்ல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய அரசாங்கம் காசாவிலே சமாதான உடன்படிக்கை ஒன்றை உடனடியாக செய்ய வேண்டும் என்றும், காசாவை ஆக்கிரமிக்கிற முழுமையாக ஆக்கிரமிக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும், இப்படி ஆக்கிரமித்தால் தங்களுடைய பணைய கைதிகள் மொத்தமாக செத்து மடிய வேண்டி வரும், எனவே இந்த திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உடனடியாக தேர்தலும் நடத்தப்பட வேண்டும் என்கிற இந்த மூன்று கோரிக்கைகள் பகிரங்கமாகவே நேற்றைய தினம் டெல் அவிவ்ல நடந்த ஆர்ப்பாட்டங்கள்ல முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதே நேரம் பணைய கைதிகளுடைய குடும்பத்தாரும் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் உள்நாட்டுக்குள்ள அரசியல் கொந்தளிப்பை பெஞ்சமின் நெதன்யாகு சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல், இரண்டாம் கட்டமாக சர்வதேச நாடுகள் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழல் மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவை ஆக்கிரமிக்கிற, காசா சிட்டியை கைப்பற்றுகிற இந்த திட்டத்திற்கு அமெரிக்காவும் இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஆளும் அரசாங்கம், டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் சற்று நேரத்துக்குள்ளாக இது தொடர்பான தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்கக்கூடும் என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலாக தற்போதைய சூழல் மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் காசா ஆக்கிரமிப்பு அறிவிப்பை தொடர்ந்து காசாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய காசா மீதான தாக்குதல்களை இத்தனை நாட்களாக ஆதரித்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆதரவு கட்சிகள் எல்லாம் திரண்டு பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி கலைப்புக்கு அறிவிப்பு விடுத்திருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் ஆட்சி கவிழ்ப்பை கொண்டு வருவதற்காக தீர்மானத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான திட்டங்களை ஜியோனிச கட்சிகளே தற்போது முன்மொழிந்திருக்கின்றன. எதிர்கட்சியும் அதற்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்கிற அறிவிப்புகளையும் விடுத்திருக்கிறார்கள். எனவே உள்நாட்டுக்குள் மிகப்பெரியதொரு சிக்கலை தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அரசாங்கம் சந்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய காசா மீதான உணவு கொடுக்காத திட்டமிட்ட வறுமையை உண்டாக்குகிற செயல்பாடுகளால் இதுவரைக்கும் நூறு குழந்தைகளுக்கு மேல பட்டினியால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை ஐநா இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது. நூறு பேர் பட்டினியாலேயே செத்து போறாங்க, மரணிக்கிறாங்க என்பது சாதாரண ஒரு விவகாரம் கிடையாது. அதனாலதான் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக காசாவை பஞ்சம் நிறைந்த நாடு என்கிற அறிவிப்பை ஐநா வெளியிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி வெளியிட்டால் தான் உண்மையாகவே இஸ்ரேலுடைய நிலை என்ன என்பது நமக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு நம்ம தனியான ஒரு Video போட்டிருக்கோம், ஹோலோகாஸ்ட் சம்பந்தமாக. பார்க்காதாக்கள் அந்த Video கண்டிப்பாக பாருங்க. அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இத்தனை நாட்களாக உலகத்தில் எத்தனையோ அழிவுகள் நடந்திருக்கிறது. ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அழிவுன்னா நமக்கு தெரிய வர்றது என்னன்னு சொன்னா, ஜெர்மன்ல ஹிட்லர் யூதர்களை அழித்தான் என்பதுதான் நமக்கு முன்னால் தெரிய வருது. ஆனா உண்மையிலேயே ஜெர்மன் இதற்கு முன்பதாக பொஸ்னியாவுல பல நாடுகள்ல பல இன அழிப்புகளை செய்திருந்தாலும் அந்த செய்திகள் ஏன் சர்வதேச மட்டத்திற்கு வரவில்லை என்று சொன்னால், இந்த ஹோலோகாஸ்ட் மாத்திரம்தான் உலகத்தில் நடந்த மாபெரும் அநியாயம் என்கிற வரலாற்றை தக்க வைக்க வேண்டும் என்று யூதர்கள் செய்த ஒரு திட்டமிட்ட வரலாற்று திரிவுதான் இதற்கு காரணம் என்பதை அல் ஜசீரா மிக அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறது. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு ஒரு நாடு இல்லாம இருந்துச்சு என்பதை தான் இவ்வளவு நாளா சொன்னாங்க. ஆனா தற்போதைய நிலை எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா, ஹோலோகாஸ்ட் நடைபெற்றது நல்லதுதான் என்று ஐரோப்பிய மக்களை சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஹிட்லருடைய படைகள் தாக்குதல் நடத்தியது சிறந்ததுதான் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. காரணம் என்ன, காசாவுக்குள்ள அவ்வளவு அநியாயத்தை இஸ்ரேல் செய்து வருகிறது. எனவே அந்த வீடியோவை பார்க்காத சகோதரர்கள் தனியாக அதை பார்த்துக் கொள்ளுகிற அதே நேரத்தில் எட்டு ஐரோப்பிய நாடுகள் இன்றைய தினம் காசா பகுதி பாலஸ்தீன அரசாங்கத்துக்குரிய ஒரு பகுதி தான் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் காசாவை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று பிரான்ஸ் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது, கனடா அறிவித்திருக்கிறது, அதே போன்று ஸ்டாமருடைய பிரிட்டிஷ் தற்போது அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல தான் ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து, போர்ச்சுகல் உள்ளிட்ட எட்டு ஐரோப்பிய நாடுகள் இன்றைக்கு காசா பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான நாடு, எனவே அதை ஆக்கிரமிக்க கூடாது என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய பகிரங்க நிலைப்பாட்டை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நம்ம சர்வதேச ஊடகங்களில் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் ஒரு அறிவிப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறார். நமக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பதாக என்ன சொன்னார்னா, காசாவை ஏன் திரும்ப நாங்க பிடிக்க போறோம்னு சொன்னா இருபத்தி ரெண்டு மாதங்களாக செய்த யுத்தம் தோல்வி அடைந்திருக்கிறது என்று ஒப்புக்கொண்டிருந்தார். இப்ப திரும்ப என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நிராயுதபாணியாக்கப்பட வேண்டும், அதாவது அவங்க ஆயுதத்தை கைவிடணும். அதே நேரத்தில் காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரோ அல்லது யாசர் அரபாத் உருவாக்கிய பி எல் ஓ இந்த ரெண்டு பேருமே காசாவை ஆளக்கூடாது, இவங்க இல்லாத ஒரு சிவில் நிர்வாகம் வருவதாக இருந்தால் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்னன்னா, இத்தனை நாட்களாக யுத்தத்துல தோல்வி, யுத்தத்துல ஜெயிக்க முடியல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க முடியல, பணைய கைதிகளை மீட்க முடியல, இது எதையுமே பண்ண முடியாத கையாலாகாத ஒரு ஆள் வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்க ஆளக்கூடாதுன்னு இருக்கிறான். உள்நாட்டுல நீயே ஆளக்கூடாதுன்னு இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல காசாவுல நீங்க ஆளக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறான். ஆயுதத்தை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவை தவிர எங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது என்று பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சரணடைங்கன்னா இது நடக்க போற விவகாரமானா நிச்சயமாக நடக்க போகிற விவகாரம் கிடையாது. ஆனாலும் என்னன்னா, இந்த யுத்தத்தை காலத்தை இழுக்கணுங்கிறதுக்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நிராயுதபாணி ஆக்குகிற வரைக்கும் நாங்கள் யுத்தத்தை நிறுத்த முடியாது என்று மீண்டும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கிறார். காரணம் என்னன்னா, இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் இருபத்தி ரெண்டு மாதங்கள் தோல்வியுற்றிருக்கிறது. இந்த யுத்தம் இஸ்ரேல் தரப்புக்கு பகிரங்க தோல்வி என்று அறிவிப்பு வெளியாகிற நேரத்தில் இந்த உலகத்தில் இனி அவர்கள் ஆட்டம் போட முடியாது என்கிற ஒரு சின்ன இராணுவத்திட்ட போய் தோத்துட்டோமே என்கிற அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இவ்வளவு அநியாயத்தையும் அவங்க பண்ணி வர்றாங்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் நெத்தன்யாகுனுடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல் அவிவ்ல ஆர்ப்பாட்டம் நடந்த மாதிரி உலகின் பல நாடுகள்லையும் நேற்றைய தினம் மிக பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கு. நம்முடைய நாட்டிலையும் கொழும்புல எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை மூன்று மணியிலிருந்து ஒரு பேரணி விஹார மகாதேவி பார்க்ல ஆரம்பிச்சு ஹைப்பா கோனர் வரைக்கும் செல்ல இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலைக்கான ஒரு பேரணியாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நேற்று டியூனிஷியாவில், டர்க்கில என்று பல நகரங்களிலும் பல நாடுகளிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழல்ல தான் இவ்வளவு காலமாக இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இவ்வளவு அநியாயத்துக்கு காரணமாக இருக்கிற ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் ஸ்மோரிச் என்கிற இஸ்ரேலுடைய ஒரு இனவாத அமைச்சர். அவனே இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டா, மீடியாக்களுக்கு வந்து காசாவில் நெத்தன்யாகுவினுடைய வெற்றி திறன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறாரு. காசாவுல நெத்தன்யாகு ஜெயிக்க முடியாது, அவர் தோத்துட்டாரு, இஸ்ரேல் பட காசாவுக்குள்ள தோத்துருச்சு, அதை அவர் கேபினட் மீட்டிங்லேயே வந்து பகிரங்கமாக ஒத்துக்கொண்டதை நாங்கள் கண்ணால பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவரும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் எவனெல்லாம் காசாவை பிடிக்கணும், பாலஸ்தீன மக்களை கொல்லணும்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தானோ அவங்க அத்தனை பேருமே நம்ம காசாவுக்குள்ள தோத்துட்டோம் என்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலுடைய தளத்தின் மீதும் கஃபர்ஷாத் மீதும் இன்றைக்கு குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளிவராத நிலையில நார்த் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களுக்கு பதிலடி தாக்குதல்களாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மூன்று மெர்காவா டேங்குகளை அளித்ததாகவும் இஸ்ரேலுடைய இராணுவ குழுவை நோக்கி தாக்குதல்களை நடத்தியதாகவும் அறிவித்திருக்கிறது. மூன்று மெர்காவா டேங்குகள்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேராவது அதிலே கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்கிற நிலையில தொடர்ந்தும் இஸ்ரேல் தாக்கு பிடிக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரையில் ஒருபுறம் தாங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மறுபுறம் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் ஹலீல் அல் ஹையா, அவர் கத்தார்ல இருக்கிறாரு. கத்தார்ல இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய இரண்டு மருமகன்களும் நேற்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் தொன்னூற்றி ஏழு பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருநூற்றி முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து அவர்களுடைய நிலத்தை மீட்பதற்காக, தங்களுடைய உரிமையை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக நம்மால் செய்ய முடிந்த மிக முக்கியமான ஒரு காரியமே என்னன்னா அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது, அவர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவது. எனவே இந்த காரியங்களில் தொடர்ந்து ஈடுபடுகிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ.
உள்ள போய் பார்த்தீங்களா?
ஓ.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம். அதில் ஐந்து வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம். அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணல. அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்ங்கிறது தான். இன்னும் இன்னும் ஒன்பது வீடு கட்ட வேண்டியிருக்குது. எனவே தான் நாங்கள் அதை செய்யலை. இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற. பாப்பா, உங்களோட பேர்?
கரீம்.
கரீம்.
சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ், வீடு பிடிச்சிருக்கா?
ஓ
ஓ
உள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகலாயிரம் எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு ஒரு உம்மா நூற்றி நாற்பது ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி இருநூறுவா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
ஓ தெரிஞ்சாரு.
சரியா?
சரி அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை. இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.